இஸ்ரேல் மீது புதிய தாக்குதல். சிரியாவில் இருந்து திடீரென வீசப்பட்ட ராக்கெட்டுகளால் அபாய எச்சரிக்கை. Hamas ஐ தொடர்ந்து Lebanon இல் இருந்து இஸ்ரேலின் வடக்கு பகுதி மீது ஏவுகணை தாக்குதல் தொடுக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது சிரியாவில் இருந்தும் ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை இரவு சிரியாவிலிருந்து இஸ்ரேலின் கோலன் குன்றுகளை நோக்கி ராக்கெட்டுகள் வீசப்பட்டதாகவும் அவை காலி இடங்களில் விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து பதிலடி கொடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. முதலில் தெற்கு Lebanon இல் இருந்து 15 ராக்கெட்டுகள் வீசப்பட்டதாகவும் அதற்கு பதிலடியாக Hezbollah அமைப்பின் நிலைகள் மீது இஸ்ரேல் பதிலடி கொடுத்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடந்த சிறிது நேரத்தில் சிரியாவில் இருந்து வீசப்பட்ட ராக்கெட்டுகளால் மேற்கு கலிலி பகுதியில் உள்ள மெட்சுவா, பெட்செட், ஷ்லோமி, ஹனிதா, அச்சிவ் மற்றும் லிமன் ஆகிய எல்லையோர பகுதிகளில் அபாய ஒலி ஒலிக்கப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. ஷ்லோமியில் ஒரு ராக்கெட் விழுந்த நிலையில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. ஏற்கனவே Lebanon இன் Hezbollah இஸ்ரேல் மோதலில் இரு தரப்பிலும் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது சிரியாவிலிருந்தும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.